அனைவருக்கும் வணக்கம் மகர ராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதியான அன்று நீங்கள் இதை மட்டும் செய்தால் போதும் நீங்கள் நினைத்த அனைத்தும் நிறைவேறும் குறிப்பாக நீங்கள் கோடீஸ்வரராவது உறுதி என்ற வகையில் இன்றைய நாளில் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு கிரகநிலைகளின் ரீதியாக அமை இருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் உங்களுடைய வாழ்வில் ஏற்பட இருக்கு குறிப்பா இன்றைய நாள் என்ன நாள் என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அந்த வகையில மகரராசனியர்களை பொறுத்த வரைக்கும் இன்றைய நாள் மிகவும் மகத்துவம் நிறைந்த மகாலயமாக அமைகிறது இந்த அப்படின்னா என்ன என்று பார்க்கும் போது மொத்தமாக ஒரு காலமே மகாலய பட்சம் அதாவது மறைந்த நமது முன்னோர்கள் பதினைந்து நாட்கள் நம்ம தங்கக்கூடிய காலங்களை மகாலய பட்சம் என்று கூறுகிறோம் புரட்டாசையில் வரும் அமாவாசையே மகாலய அமாவாசை அதற்கு முந்தைய பிரதமை ஆரம்பித்து பதினைந்து நாட்களும் முன்னோர்களை வழிபட பல்வேறு புண்ணிய பலன்கள் கிடைக்கும் ஒவ்வொரு நாள் வழிபாட்டிற்கும் ஒரு பலன் உண்டு முன்னோர்களின் ஆசையால் செல்வம் புத்திர பாக்கியம் பகையற்ற வாழ்க்கை கல்வி புகழ் ஆகியவை கிடைக்கும் என்கின்றன சாஸ்திரங்கள் இந்த பதினைந்து நாட்களும் வீட்டில் சுபகாரியங்கள் செய்ய மாட்டார்கள் வீடுகளில் இந்த நாட்களில் முன்னோர் வழிபாடுகளை முடித்த பின்பே கோலமிடுதல் விலக்கேற்றுதல் போன்ற வழக்கமான கடமைகள் செய்வார்கள் என கூறப்படுகிறது இந்த பதினைந்து நாட்களும் உணவில் எளிமை வேண்டும் அசைவு உணவுகள் கூடாது ஆடம்பர விழாக்களை தவிர்க்க வேண்டும் கிடைக்கும் நேரங்களில் இறை வழிபாடு நாம நாமஜபம் இது வர வேண்டும் அது மட்டுமில்லாமல் இந்த மகாலயத்தினால் என்ன சிறப்பு என்று பார்க்கும் போது ஒவ்வொரு அமாவாசை தினத்திலும் உலகம் சென்ற முன்னோர்கள் நம்மை தேடி வந்து நம்முடைய வழிபாட்டினை ஏற்றுக்கொள்கிறார்கள் மகாலய பட்சம் பதினைந்து தினங்களிலும் கூட்டமாக அவர்கள் இங்கே வருவதால் மகாலய அமாவாசை சிறப்பு பெறுகிறது முன்னோர்கள் அனைவர் ஒன்றாக கூடி வரும் அமாவாசை என்பதால் இது மகாலய அமாவாசை என்று சொல்லப்படுகிறது நவராத்திரியின் துவக்கத்தை குறிக்கும் அமாவாசை தினம் மகாலய அமாவாசை நம் வாழ்க்கையில் வழி வழியாக வந்து அத்தனை தலைமுறை மக்களும் நம்முடைய நன்றியை வெளிப்படுத்தும் விசேஷமான நாளாக மகாலய அமாவாசை விளங்குகிறது இந்த ஒரு வருடத்தில் மூன்று அமாவாசை மிக முக்கியமானது மாத அமாவாசை குல முன்னோர்களுக்கான வழிபாடு என்றாலும் அமாவாசை முக்கியமானது உத்தராண்டிய காலத்தில் துவக்கத்தில் வருகின்ற தை அமாவாசை தட்சியானிய காலத்தில் துவக்கமாக வரும் ஆடி அமாவாசையும் மிக முக்கியமானது அந்த அமாவாசையில் தர்ப்பணம் செய்ய முடியாதவர்களும் செய்தவர்கள் தொடர்ந்து பதினைந்து நாட்கள் முன்னோர்கள் வழிபாட்டை இயற்றுவதற்கானதுதான் இந்த மகாலய பட்சம் மறந்தவர்களுக்கு மகாலயம் என்றொரு வழக்க மொழி உண்டு ஏதோ ஒரு காரணத்தினால் முன்னோர்கள் வழிபாட்டை செய்ய முடியாமல் போய்விட்டவர்களுக்கும் ஞாபக மறதியால் மறந்துவிட்டவர்களுக்கும் மகாலய பட்சத்தில் குழுவார் வரும் முன்னோர்களுக்கு நீரும் சோறும் தந்து பசியையும் தாகத்தையும் தீர்ப்பதன் மூலம் நல்வாழ்வு பெறலாம் என கூறப்படுகிறது அந்த வகையில் வள்ளுவர் தென்புலத்தார் தெய்வம் பெருந்தவங்கள் தான் ஒன்றாங்கு ஐம்புலத்தாறு ஓம்பல் தலை என கூறுகிறார் நம் குடும்பத்தில் தோன்றும் மறைந்தவர் நினைவுகளை பாதுகாப்பதும் அவர்களுக்கான வழிபாடு நிகழ்த்துவதும் ஓம்பல் ஆகும் தான் அமாவாசை வழிபாடு அமாவாசை என்று மறந்தாலும் மறந்தாலும் இதற்கென்று இருக்கக்கூடிய சிறப்பான பட்சமாக மகாலய பட்சம் அதாவது பதினைந்து நாட்கள் மட்டும் வருகிறது இந்த பதினைந்து நாட்கள் மட்டும் மறக்காதே என்று சொல்லி இருக்கிறார்கள் மறந்தவர்களுக்கு மகாலயம் என்கின்ற வழக்கு இப்படிதான் வந்தது மறக்காமல் முன்னோர்களை முறையாக வணங்க வேண்டும் என்பதுதான் அந்த வகையில் பகவத்கீதையை பொறுத்த வரைக்கும் மகாலய பட்சத்தின் போது பக்தியுடன் வழிபாடு செய்து உபச்சாரங்களை வழங்குவது ஒரு புண்ணியமான கடமையாகும் இது ஆன்மீக வளர்ச்சியையும் அவர்களிடம் நமக்கு உள்ள நன்றியையும் வளர்க்கிறது என்கின்றது அது மட்டுமில்லாமல் மகாலயத்தின் பதினைந்து நாட்களில் செய்யும் சடங்குகள் மூலம் நமது குல முன்னோர்களை வரவேற்று கௌரவிக்கிறோம் இது கடந்த கால மற்றும் தற்போதைய தலைமுறைகளுக்கு இடையேயான பிணைப்பை வலுப்படுத்தும் அவர்களது ஆசிய பெற்றுத்தரும் என்கின்றது அதே போல கருட புராணத்தில் மகாலய பட்சத்தின் போது சிரார்த்தத்தை செய்வது ஆத்மாக்களுக்கு அமைதியையும் நற்கதியையும் வழங்குகிறது மேலும் அவர்கள் உயர்ந்த நிலையை அடைய உதவுகிறது என்று மகாலய பட்சம் குறித்து சொல்லப்படுகிறதுங்க எனப்படும் பிதர்கள் எனப்படும் முன்னோர்கள் ஆடி அமாவாசைக்கு வந்து மகாலய அமாவாசை காலத்தில் இங்கே தங்கி தை அமாவாசை முடிந்து பூலோகத்திலிருந்து இருந்து தங்களுடைய பிதிர்லோகத்திற்கு திரும்ப புறப்படுகிறார்கள் நாம் எப்படி வாழ்கிறோம் என்பதை தெரிந்து கொள்வதற்காக நம்முடைய குடும்பங்களில் உள்ள சந்தோஷத்தை தோஷத்தை நீக்குவதற்காகவும் தங்கள் சக்தியை பயன்படுத்தி நமக்கு நல்லாசிகள் வழங்குவதற்காகவும் நம்மை தேடி வருகிறார்கள் மகாலய பட்சம் முன் உள்ள நாட்கள் அவர்கள் வருகை நாட்கள் மகாலயத்திற்கு பின் உள்ள நாட்கள் நம்மிடமிருந்து விடைபெற்று திரும்பச் செல்லும் நாட்கள் அப்படி செல்லும் அவர்கள் செல்லும் வழிக்கு வெளிச்சம் தருவதற்காகவே தீபாவளி கார்த்திகை முதலிய நாட்களை நாம் தீபம் ஏற்றுகிறோம் அது மட்டுமில்லாமல் எந்த கடனை அடைத்தாலும் அடைக்காவிட்டாலும் நேர்த்தார் கடனை அடைக்காமல் விடக்கூடாது நீங்கள் ஒரு கோரிக்கைக்காக உங்களுடைய குலதெய்வ தெய்வத்தையோ நாடியோ சென்றால் உங்களுடைய கோரிக்கை பழிப்பதும் பழிக்காமல் இருப்பதும் நீங்கள் கடனை நிறைவேற்றி இருக்கிறீர்களா என்பயா இல்லையா பொறுத்தது தாங்க கடனை நிறைவேற்றாமல் நீங்கள் குலதெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் அணுக முடியாது தாத்தாவுக்கு தா தாத்தா அப்பா என்று வரிசையாக வரும் சங்கிலி தொடரில் இவ்வுலகம் வந்து வாழ்ந்து அடுத்தடுத்த சந்ததியை ஏற்படுத்திவிட்டு சென்றவர்களுக்கு செலுத்தும் நன்றி கட்டு கடன் கடப்பா நன்றி கடன்பாடுதான் மகாலய வழிபாடு எனவே எதை மறந்தாலும் எதை மட்டும் தெய்வ வழிபாட்டை மறந்துவிட்டால் கூட பிராய்ச்சித்தம் உண்டு ஆனால் நீர்த்தார் வழிபாட்டை மறந்தால் செய்து செய்வது கடினம் அது குடும்பத்தில் பலவிதமான தொல்லைகளை உருவாக்கும் அது அவர்கள் கொடுக்கும் சாபத்தினால் அல்ல அவர்களை மறந்ததால் வந்த விளைவு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும் அது மட்டுமில்லாம முன்னோர்கள் சிலர் வேறு பிறப்பி பிறந்திருக்கலாம் அது மட்டுமில்லாமல் அது முக்தி அடைந்திருக்கலாம் மறுபிறவிகள் எடுத்தாலும் அடைந்தாலும் அல்லது பித்ருலோகத்திலேயே இருந்தாலும் பித்ரு பூஜைகள் ஏதோ ஒரு வகையில் பித்ரு தேவதைகளின் மூலம் அவர்கள் சென்றடைகின்றன மறுபிறவி பெற்ற பின்னும் அது அவர்களுக்கு பயன்பெறுகிறது அது மட்டுமல்ல அவர்களை நினைத்து செய்ய நன்றி உணர்வால் நமக்கு ஏராளமான நன்மைகள் கிடைக்கும் நமது முன்னோர்களில் யார் யார் பிறவா நிலையை அடைந்துள்ளனர் என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியாததால் பூஜைகளை தொடர்ந்து நாம் செய்ய வேண்டும் என ஆன்றோர்கள் ரிஷிகள் வலியுறுத்துகிறார்கள் நாம் செய்யும் பித்ரு பூஜைகள் என்றும் மீனாவதில்லை அந்த வகையில் இந்த புத்திரு இந்த பித்ரு பூஜைகளை யார் யார் செய்ய வேண்டும் என்று பார்க்கும்போது தாய் தந்தை இல்லாத ஆண்கள் அவசியம் செய்ய வேண்டும் குழந்தை இல்லாத அதே சமயத்தில் கணவனை இழந்த பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும் சங்க கால பெண்கள் செய்த நேர்த்தார் வழிபாடு பற்றிய பல குறிப்புகள் இருக்கின்றன திருமணமான பின் தன்னுடைய தாய் தந்தையர் மறைந்துவிட்டால் அவர்களை பெண் வணங்கலாம் ஆனால் அமாவாசை விரதம் இருப்பதற்கும் தர்ப்பணம் செய்வதற்கு விதிக்கப்படவில்லை என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும் பெண்கள் முறையாக விரதம் இல்லாமல் தர்ப்பணம் செய்யாமல் கோவிலுக்கு சென்று தான செய்யலாம் வீட்டில் பெரியவர்களை அழைத்து அண்ணமிட்டு மரியாதை செய்யலாம் பொதுவாக சில தர்ப்பணமும் சிரார்த்தமும் ஆன் வாரிசைகள் செய்ய வேண்டும் என்றே சாஸ்திரங்கள் சொல்கிறது மகாலய அமாவாசைக்கும் மகாபாரதத்திற்கு ஒரு தொடர்பு உண்டு அந்த அமாவாசை வருவதற்கு காரணங்கள் சாஸ்திரங்கள் நிறைய இருந்தாலும் செவிவழி கதையாக கர்ணன் கதையோடு இணைத்து சொல்லப்படுகிறது மகாபாரதத்தில் போரில் கர்ணன் இறந்துவிட்டான் வாழும் போது பலரும் அள்ளி அள்ளி தந்த கர்ணன் தென் தென் திசை உலகமான எமலோகத்திற்கு சென்றான் ஆனால் அவன் சாப்பிட அமர்ந்த போது அவனுடைய தங்கத்தட்டு அளவுக்கு பதிலாக வெள்ளிக்காசைகள் தங்க காசைகள் இருந்தன எதை தருகிறோமோ அது திரும்ப கிடைக்கும் வெள்ளி காசைகள் வைத்து பசியார முடியுமா ஏன் எனக்கு அண்ணம் தரவில்லை என்று கர்ணன் கேட்டபோது நீ உன்னுடைய வழிபாட்டை செய்யவில்லை என்றான் யமன் உடனே வருந்திய கர்ணன் இதற்கு என்ன பிரயாட்சித்தம் என்று கேட்டான் அப்போது யமதர்மராஜன் சொன்னான் கர்ணா நான் உனக்கு பதினைந்து நாட்கள் அவகாசம் அளித்து பூமிக்கு செல்ல அனுமதி வழங்குகிறேன் அங்கே உன் முன்னோர்களை கண்டறிந்து நிறார்கடன் செய்துவிட்டு வா என்று அனுப்பி வைத்தான் பூமிக்கு வந்த கர்ணன் தன்னுடைய முன்னோர்கள் யார் என்பதை அறிந்து கொண்டான் அவர்களுக்கு தர்ப்பணம் அளித்து சிரார்த்தம் காரியங்களை நிறைவாக செய்தான் பித்ரு கடன் அடைப்பட்டதும் கர்ணனுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடைத்தது கர்ணன் பூமியில் வந்து தங்கியிருந்து முன்னோர் தர்ப்பணம் செய்த காலத்தையே மகாலயபட்சம் என்கின்றோம் இதன் சாரமாக இச்செய்தி இதுதான் ஒருவன் வாழும் காலத்தில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் அளித்த அவர்கள் திருப்திப்படுத்தினால் மட்டுமே அவனுக்கு பித்ருலோகத்தில் சுகமான வாழ்க்கை கிடைக்கும் என கூறப்படுகிறது அந்த வகையில் கர்ணன் முன்னோர்களுக்கு இந்த பதினைந்து நாள் பித்ரு கடனை முடித்துக் கொண்டு திரும்பினான் அதன் பிறகு அவனுக்கு ராஜ விருந்து அளிக்கப்பட்டது அது மட்டுமில்லாமல் நம் குடும்பத்தில் தந்தை வழி அல்லது தாய் வழியில் ஒருவள் வாழ்ந்து உயிரை விட்ட பிறகு அவருக்கு நேர்த்தார் என்று பெயர் நீர்த்தார் என்பதுதான் பிதுரர் நீர்த்தார் வழிபாடு என்பதுதான் பிதுரர் பூஜை ஆனது அவர்கள் உயிர் விட்ட திதி முக்கியமானது அன்றிலிருந்தே அவர்களுக்கான கடமைகள் தொடங்குகின்றன ஒரு வருடத்தில் தொண்ணூத்தி ஆறு தடவை சராத்தங்க புரண்ய சிரார்த்தங்கள் ரூபமாக செய்து தர்ப்பணம் செய்ய வேண்டும் இதனை சண்வதி சிரார்த்தங்கள் என்பார்கள் பனிரெண்டு மாதங்களில் மாத பிறப்பு பனிரெண்டு அமாவாசை பனிரெண்டு வான்வா பனிரெண்டு பதினான்கு யுகாதி நான்கு மகாலயம் பதினாறு என ஒன்று இத்தனை நாட்களையும் முறையாக அனுஷ்டிக்க முடியாவிட்டாலும் பனிரெண்டு அமாவாசை தினங்கள் தர்ப்பணம் செய்ய வேண்டும் ஆண்டுக்கு ஒரு முறை அவர்கள் இறந்த மாதத்தில் இறந்த திதி அனுஷ்டிக்க வேண்டும் இது தவிர ஆண்டுக்கு ஒரு பருவம் அதாவது புரட்டாசி மாதம் வளர்புரை பிரதமையில் ஆரம்பித்து அமாவாசை வரை மகாலய அமாவாசை முன்னோர்களை நினைத்து வழிபாடு நடத்தி நீர்த்தார்கடன் செய்ய வேண்டிய தினங்களாக அனுஷ்டிக்க வேண்டும் மகாலயம் முழுவதும் பதினைந்து தினங்களும் வழிபாடு செய்வது சிறப்பானது இதற்கு சக்தி நேரமோ இல்லாவிடால் பஞ்சமி முதலோ அல்லது அஷ்டமி தசமி முதற்கொண்டு அமாவாசை வரையில் செய்யலாம் இதற்கு சக்தி இல்லாதவன் பதினைந்து நாட்களில் விளக்க முடியாது ஒரு நாளில் செய்யலாம் பொதுவாக மூன்று முறைகள் முன்னோரை வழிபடலாம் ஒன்று எள்ளும் தண்ணீரும் விட்டு தர்ப்பணம் கொடுப்பது மற்றொரு ஹிரண்யசிரார்த்தம் அதாவது நம் முன்னோராக பாவிக்கும் ஒருவர் பாத பூஜை செய்து தட்சனை கொடுப்பது மூன்றாவது ஹோமங்கள் செய்வது அன்ன இவை மூன்றுமே சிறப்பானவை என்றாலும் குறைந்தபட்சம் எளிமையாக முன்னோர்கள் பெயரை சொல்லி தர்ப்பணமாவது செய்ய வேண்டியது அவசியம் அது மட்டுமில்லாமல் அமாவாசை தர்ப்பணத்தில் இல்லாத சிறப்பு மகாலய தர்ப்பணத்தில் உண்டு அதாவது பித்ருவர்கம் மாத்ருகம் பித்ரு கார்ணிக வர்க்கம் என்று பித்ருக்களுக்கு மூன்று வகையாகும் இதில் தர்ப்பணம் உண்டு அதாவது இன் தந்தை வகையைச் சேர்ந்த பித்ருக்கள் பித்ருவர்கம் தாயார் வகையைச் சேர்ந்த பித்துக்கள் வர்க்கம் சித்தப்பா மாமா குரு நண்பர்கள் முதலானோர் கார்ணிக பித்ருக்கள் என்பார்கள் பெரியப்பா சித்தப்பா அண்ணன் தம்பி பிள்ளைகள் அப்பாவுடன் கூட பிறந்த தமக்கை தங்கைகள் மாப்பிள்ளை அக்கா தங்கைகள் அத்துமீறிகள் மனைவி மாமனார் மாற்று பெண் மைத்தினர் குரு ஆச்சாரியன் காப்பாற்றிய யஜமானன் நண்பர்கள் கோத்திரம் பெயர் சொல்லி தர்ப்பணம் கொடுத்து வழிபடலாம் அது மட்டுமில்லாமல் மகாலயத்தில் அமாவாசையிலும் ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நிற்கிறார்கள் தங்களுக்கு படும் தர்ப்பணத்தை எல் கலந்த தண்ணீரை பெற்றுக்கொண்டு நல்லாசி வழங்குகிறார்கள் அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கான வழிபாடு இல்லையெனில் அவர்கள் ஏமாற்றம் அடைகிறார்கள் மகாலய பட்சத்தில் ஒவ்வொரு நாள் செய்யும் பித்ரு சிரார்த்தமானது கயா சிரார்த்தத்திற்கு சமமான பலன் என்றும் மகாபரணியை ஐந்து மடங்கு பலன் அதிகமாகவும் வைத்தீபம் பத்து மடங்கு அதிகமாகவும் மத்தியாஷ்டமி இருபது மடங்கு அதிகமாகவும் துவாதசி புண்ணிய காலத்தை நூறு மடங்கு அதிகமாகவும் மகாலய அமாவாசையை ஆயிரம் மடங்கு அதிகமாகவும் புண்ணியத்தை கொடுக்க கூடியதாகவும் சொல்லப்படுகிறது ஏதோ ஒரு காரணத்தினால் மகாலய பட்சத்தில் மகாலய சிரார்த்தம் செய்ய முடியாவிட்டு பிறகு அடுத்த பஞ்சமிக்குள் செய்வதாய் இருந்தால் பிரதமை சஷ்டி ஏகாதசி சதுர்தசி வெள்ளிக்கிழமை கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும் அது இல்லாமல் இந்த மகாலய பட்சத்தில் பதினைந்து நாளுக்கு என்ன பலன்கள் என்று பார்க்கும் போது மகாலய சிரார்த்த வழிபாட்டில் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு பலன் உண்டு முதல் நாள் பிரதமை பணம் சேரும் இரண்டாம் நாள் திருதியை நல்ல குழந்தைகள் பிறப்பார்கள் மூன்றாம் நாள் திருதியை நினைத்தது நிறைவேறும் நான்காம் நாள் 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 சதுர்த்தி சத்ரு பயம் நீங்கும் ஐந்தாம் பஞ்சமி செல்வம் ஆறாம் புகழும் கீர்த்தியும் உண்டாகும் ஏழாம் நாள் சப்தமி பதவி உயர்வுகளில் தடைகள் நீங்கும் எட்டாம் நாள் அஷ்டமி அறிவாற்றல் கிடைக்கும் ஒன்பதாம் நாள் நவமி திருமண தடை நீங்கும் குடும்ப ஒற்றுமை சிறப்படையும் பத்தாம் நாள் தசமி நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும் விருப்பங்கள் பூர்த்தியாகும் பதினோராம் நாள் ஏகாதசி கலையில் வளர்ச்சி உண்டாகும் பன்னிரெண்டாம் நாள் துவாதசி ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும் பதிமூன்றாம் நாள் திரியோதசி தீர்க்காயுள் ஆரோக்கியம் நல்ல வேலை தொழில் அமையும் பதினான்காம் நாள் சதுர்தசி ஆயுள் விருத்தியாகும் எதிர்கால தலைமுறைக்கு நன்மை கிடைக்கும் பதினான்காம் நாள் மகாலய அமாவாசை மேற்சொன்ன அனைத்து பலன்களும் கிடைக்கும் என கூறப்படுகிறது அது மட்டுமில்லாமல் நீர்த்தார் வழிபாடு என்பது நம் குருதியோடு கலந்தது ஒரு காலத்தில் அரசர்கள் ஒரே ஒரு பிள்ளை மட்டும் இருந்தால் அவன் தனது சந்ததிகளுக்கு நீர்த்தார் கடன் செய்ய வேண்டும் என்பதற்காகவே போரில் சேர்த்துக் கொள்ள மாட்டார்கள் நம்முடைய தமிழக கிராம மக்கள் அன்று காலை விரதமிருந்து அமாவாசை படையல் போட்டு அதற்கு பிறகு உணவு உண்பதை வழக்கமாக கொண்டிருக்கிறார்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் இதிலிருந்து அவர்கள் விலகுவதில்லை எனவே நேர்த்தார் கடன் ஆற்ற வேண்டிய பெருமையை புரிந்து கொண்டு நம் முன்னோர்களுக்கு வருகின்ற மகாலய பட்சத்தில் ஒவ்வொருவரும் நேர்த்தார் கடன் செய்ய வேண்டும் இப்ப முன்னோர்களுக்கு நேர்த்தார் வழிபாடு செய்வதன் மூலமாக ஏற்பட்டு கொண்டிருக்கும் தடங்கல்கள் தாமதங்கள் பணவிரயங்கள் அலைச்சல்கள் அனைத்து நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும் நீங்கள் செய்ய நினைக்கக்கூடிய காரியங்களை எளிதாக செய்து முடித்து நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் சுபகாரிய முயற்சிகள் எதிர்பாராத முன்னேற்றம் ஏற்படும் அதே போல திருமண சம்பந்தமான முயற்சிகளில் நல்ல ஒரு வரண் அமையுங்க புத்திர பாக்கிய யோகம் கிடைக்கும் செல்வ வளம் பெருகும் என கூறப்படுகிறது மகர ராசினியர்களுக்கு